ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் ஒரு குட்டி கதையை பற்றி பார்ப்போம் அந்த கதையின் பெயர் என்னவென்றால் எது சின்ன பாவம் எது பெரிய பாவம் இதை பற்றி நாம் இப்போது கதையாக பார்ப்போம் ஒரு நாணியிடம் இரண்டு பேர் வந்தனர் ஒருவன் வருத்தத்தோடு கேட்டான் நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என் மனம் அதை நினைத்து தினமும் துடிக்கிறது நான் செய்த பாவத்துக்கு மீச்சு உண்டா என்று ஒருவன் கேட்டான் அடுத்தவன் நாணியிடம் சொன்னான் நான் இவரளவுக்கு பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை சின்ன சின்ன பொய்கள் சிறு ஏமாற்றங்கள் இப்படி நிறைய செய்துள்ளேன் தண்டிக்கும் அளவுக்கு இவையெல்லாம் பெரிய பாவங்களா என்ன நாணி சிரித்தார் முதல் ஆளிடம் நீ போய் பெரிய பாறை ஒன்றை தூக்கி வா என்றார் இரண்டாம் ஆணிடம் நீ போய் இந்த கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி வா என்றார் இருவரும் அவ்வாறே சென்றனர் முதல்வன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான் அடுத்தவன் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி கொண்டு வந்தான் இப்போது நாணி சொன்னார் சரி இருவரும் கொண்டு வந்தவற்றை சரியாக எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே திரும்ப போட்டுவிட்டு வாருங்கள் என்றார் முதல்வன் பாறையை எடுத்து கொண்டு போய் எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்பினான் இரண்டாம் ஆனவன் தயக்கத்துடன் இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலேயே வைக்க முடியும் என்று கேட்டான் நாணி சொன்னார் முடியாதல்லவா அவன் பெரிய தவறு செய்தான் அதற்காக வருந்தி அழுந்து மன்னிப்பு கேட்டு அவன் மாற்று பரிகாரம் செய்து அவன் மீட்சி அடையலாம் நீ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செய்தும் அவை பாவம் என்று கூட உணராதவன் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது கூட உனக்கு நினைவிருக்காது அவனுக்கு மீட்சி சொலவும் தான் மீட்சி என்பது மிக கடினம் சிறு துளிகள் பெருவெள்ளம் என்று அதைதான் கூறுகின்றார்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் வாட்ச் மை சேனல்